வணக்கம். ஜோதிட அன்பர்களுக்கும் காணொளி ஆர்வலர்களுக்கும் மந்திர பிரியர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டது என்றும் அதன்படி சிம்ம ராசிக்கு அட்டமச்சனி என்றும் காணொளி வழியாக பரவலாக பல ஜோதிடர்கள் தங்களுடைய அறிவின் மூலமாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் பலன்களை சொல்லி வருகிறார்கள். அன்பர்கள் கேட்டு கண்டு பயனடைவீர்கள் என்று நான் நம்புகிறேன். இருந்தாலும் திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் எது சரி என்று இதன் முன்னம் ஒரு பதிவிட்டுள்ளேன். திருக்கணித பஞ்சாங்கப்படி அறிவியல் உபகரணங்கள் கொண்டு அறிவியல் கணிதம் சார்ந்த முறையில் அறிவியல் ஆளர்களால் கணிக்கப்பட்டு வெளியிடப்பட்டது அந்த திருக்கணித பஞ்சாங்கம். ஆனால் ஆதி காலம் தொட்டு வேதம் காலம் தொட்டு ரிஷிகளாலும் சித்தர்களாலும் வழி வழியாக பாரம்பரிய பஞ்சாங்கமாக சுத்த சர்வ முகூர்த்த வாக்கிய பஞ்சாங்கமே சிறந்த பஞ்சாங்கம் என்று பலராலும் கருதப்படுகிறது. என்னை பொறுத்தவரைக்கும் திருக்கணிதம் விஞ்ஞான பஞ்சாங்கம் என்றால் வாக்கிய பஞ்சாங்கம் சித்தர்களால் ரிஷிகளால் பல ஆண்டுகளாக பல வருடங்களாக யுக தர்மங்களுக்காக தொடர்ச்சியாக வழி வழியாக வருவது வாக்கிய பஞ்சாங்கமே. எனவே வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி ஆகவில்லை. திருக்கணிதப்படி ஆகிவிட்டதென்று அவர்கள் கணித்து பலனிடலாம். அது அறிவியல் சார்ந்த பஞ்சாங்க கணித முறை. இது மெய்ஞானிகள் தவ வலிமையில் கண்ட பஞ்சாங்க வழிமுறை. பாரம்பரிய பஞ்சாங்க பராசரர் என்ற மகா ரிஷி கணித்த பஞ்சாங்கம். அதன் பிறகு அதை வழி வழியாக பல சித்தர்கள், ரிஷிகள், முனிகள் அதன் அடிப்படையிலேயே பலன்கள், எதிர்கால பலன்களை கணித்து தந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் என்னைக்கு சாட்சியாக நான் சில விஷயங்கள் சொல்ல வேண்டுமென்றால், புலிப்பாணி ஜோதிடம் 300 என்ற அடிப்படையை படித்து பயனுற்று அதன் வழியே நான் பலன் சொல்லி வருவதால், அகத்தியர் சித்தர் நாடி ஜோதிட அடிப்படையிலும் நான் பலன் சொல்லி வருவதால், நாடி ஜோதிட முறைப்படி தெளிவான பஞ்சாங்கம் எதுவென்று அகத்தியருடைய நாடி ஜோதிட குறிப்பில் வருகிறது என்றால் சுத்த சர்வ முகூர்த்த வாக்கிய பஞ்சாங்கமே. அப்படி என்றால் திருக்கணிதப்படி பலன் சொல்லலாம். அது ஒரு முன்னெச்சரிக்கை பலனாக அன்பர்கள் கேட்டு பயனடையுங்கள். ஆனால் தெளிவான பஞ்சாங்கம் சுத்த வாக்கிய பஞ்சாங்கமே. அதன்படி சனி பகவான் சிம்மத்துக்கு 7ஆம் இடத்தில் பூரட்டாதி 3ஆம் பாதத்தில் தான் பயணம் செய்கிறார்.
சனி பெயர்ச்சி என்று முக்கியமான கோயில் எதுவென்றால் திருநள்ளாறு. திருநள்ளாறு தான் முறையான சனி பெயர்ச்சி ஆகிவிட்டதென்று கணித்து பரிகார பூஜைகள், சிறப்பு பூஜைகள் செய்வார்கள். எப்பொழுது திருநள்ளாறு தேவஸ்தானம் இந்து அறநிலைத்துறை அடிப்படையிலும் திருநள்ளாறுடைய பூர்வீக பஞ்சாங்க சுத்த வாக்கிய பஞ்சாங்க கணித அடிப்படையிலும் எப்பொழுது திருநள்ளாறில் சனிப்பெயர்ச்சிக்கான பூஜை வழிபாடு முறைகள் என்று செய்தி வருகிறதோ அன்றுதான் சனிப்பெயர்ச்சி. அப்படியென்றால் இனி வருகின்ற விசுவாவசு ஆண்டு தன்னில் சனிப்பெயர்ச்சி மாசி மாதம் 22ஆம் தேதி 6/3/2026 ஆண்டு, அதாவது அடுத்த வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7:26 AM மணிக்கு புரட்டாதி 4ஆம் பாதத்திலிருந்து மீனராசிக்கு பயணமாகிறார். ஆக விசுவாசு வருடம் தொடர்ச்சியாக மாசி மாதம் 22ஆம் தேதி 6/3/2026 அடுத்த வருடம்தான் வெள்ளிக்கிழமை காலை 7:26 மணி அளவில் பூரட்டாதி மீனம் 4ஆம் பாதத்தில் சனி பெயர்ச்சி ஆகிறார். பூரட்டாதி 4ஆம் பாதம் என்பது மீனராசி. ஆக சிம்மராசிக்கு இனி வருகின்ற ஓராண்டு வரைக்கும் கண்டகச்சனி என்ற களத்திரச்சனி 7ஆம் இடத்து திருமண சனியே. 8ஆம் சனி அஷ்டமத்து சனி என்பது 6/3/2026 ஆண்டு தான் பயிற்சி அடைகிறார். அப்பொழுதுதான் அட்டம சனி ஆரம்பம். ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு அட்டம சனி கிடையாது, கண்டக சனி மட்டுமே. ஆகவே உங்களுடைய யதார்த்தமான முயற்சி, யதார்த்தமான பலன் இல்வாழ்க்கையில், தொழில் முயற்சியில், படிப்பு முயற்சியில் யதார்த்தமான பலனை தொடர்ச்சியாக நடக்கும். மேற்கொண்டு கஷ்ட நஷ்டங்கள், பிரச்சனைகள் இவையெல்லாம் அஷ்டம சனி அடிப்படையில் தான் நடக்கும். விருப்பம் உள்ளவர்கள் திருக்கணிதம் பார்த்து கொள்ளுங்கள். இல்லை சுத்த வாக்கியப்படி திருநள்ளாறு பயிற்சியின்படி நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றால் இது கண்டகச்சனியே. ஆகவே சிம்மராசிக்காரர்களுக்கு அட்டமச்சனி கிடையாது, குழப்பிக்கொள்ள வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான தெளிவான கருத்து. நான் சுத்த வாக்கியத்தை தான் பின்பற்றி வருகிறேன். காணொலியில் ஏகப்பட்ட ஜோடர்கள் சனி பெயர்ச்சி ஆகிவிட்டதென்று பரவலாக பலன் சொல்லி வருகிறார்கள். ஆனால் திருக்கணிதப்படி வாக்கியப்படி குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி அந்தந்த மாதத்தில், ஏப்ரல் மாதத்தில், மே மாதத்தில் நடப்பது யதார்த்தம். வருகின்ற 2025 ஏப்ரல் மாதம், மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. ஆனால் சனி பெயர்ச்சி என்பது சுத்த வாக்கியப்படி அடுத்த வருடம் 6/3/2026 தான் என்று கூறி சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனி என்று கலக்கம் கொள்ள வேண்டாம், குழப்பம் கொள்ள வேண்டாம். எனவே இந்த காணொலியை கண்டு பயனடையுங்கள். உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.
இது உறுதியான தகவல். என்னை பொறுத்த வரைக்கும் தேவஸ்தானமே செய்தியில் சொல்லிவிட்டது அடுத்த வருஷம்தான் சனி பெயர்ச்சி என்று. ஆகவே இதை நம்பித்தான் ஆக வேண்டும். இதன்படி தான் பாரம்பரிய ஜோசியர்கள் பரவலாக இந்த பலனை கணித்து வருகிறார்கள். நவீன ஜோசியர்கள் வேணால் திருக்கணிதத்தை பயன்படுத்தி கொள்ளட்டும். என்னை நான் பின்பற்றுவது சுத்த வாக்கியம். நான் பலன் சொல்லுவேன். முன்னெச்சரிக்கை பலனாக திருக்கணிதம் சார்ந்தும் சுத்த வாக்கியம் சார்ந்தும் பரஸ்பர பலனாக நான் கூறி வருவேன். அது காணொலிக்காக நான் சொல்லுவேன். நேரடியாக ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் சுத்த வாக்கியப்படி தான் நான் உறுதியான பலன் சொல்வேன், துல்லியமான பலன் சொல்வேன் என்பது என்னுடைய அனுபவ கருத்து. ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த வருடம்தான் சனி பெயர்ச்சி, இந்த வருடம் கிடையாது என்ற உறுதி கூறி சிம்மராசிக்காரர்கள் அஞ்ச வேண்டாம், குழப்பிக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு கண்டகச்சனியே. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் ஏற்றம் மேன்மை அடையும். தொழில் மாற்றங்கள் காலம் இருக்கிறது, திருமண முயற்சி காலம் இருக்கிறது, பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி இன்னும் காலம் இருக்கிறது. அட்டம சனி அல்ல, இவையெல்லாம் சமனாகவே பலன் நடக்கும். திருமண வாழ்க்கை, குழந்தை வாழ்க்கை, கல்வி வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை இவையெல்லாம் சமமாகவே நடக்கும் என்று கூறி யாரும் குழப்பிக் கொள்ளாதீர்கள். ஆக சிம்மராசி அட்டம சனி என்று பயப்பட வேண்டாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது போன்ற காணொலியை கண்டு பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். தெளிவாக சொன்னால் சுத்த வாக்கியமே சரியான பஞ்சாங்கம் என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இந்த காணொலிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.